அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி என்பதற்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வருகின்ற மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் 2024 வருடம் ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி செவ்வாய் பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ஒரு 30 வருடங்களுக்கு பிறகு கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மிக சிறப்பாக இருக்கிறார். சனி மேல் செவ்வாய் பகவான் கடக்கப் போகிறார். இது சனி செவ்வாய் கிரக யுத்தம். சனி செவ்வாய் கூட்டணி கடக ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. கடந்த 45 நாட்களாக நேர் ஏழாம் வீட்டிலே சம சப்தம பார்வையாக செவ்வாய் பகவான் பார்வை செய்து கொண்டிருந்தார். தைரியம், வீரியம் கடகராசி என்பர்கள் நல்லா சுறுசுறுப்பாக ஓரளவு உங்களுக்கு நல்ல நிலையாக போய் கொண்டிருந்தது. குடும்பம்னா இருந்தால் 1000 கஷ்டம் இருக்கும். அது மாதிரி எல்லா வண்டியும் ஒவ்வொரு கஷ்டத்தில் போய் கொண்டிருக்கிறது. நேர் ஏழாம் வீட்டிலே கடத்தரஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் உச்சமற்று நேர்பார்வையால் கடகராசியை பார்வை செய்யும்போது தொழில் வேலையில் நல்ல வருமானம் சம்பாத்தியம் கடந்த 45 நாட்களாக பெற்றிருக்கலாம். மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் செவ்வாய் பகவான் அஷ்டமத்திற்கு செல்கிறார். ஏற்கனவே அஷ்டமத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். அஷ்டமச்சனி என்றாலே தடை, தாமதம், எதிர்மறையான எண்ணங்கள். எதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் தடை, தாமதம். எடுத்த உடனே ஒரு தடவைக்கு 100 தடவை முயற்சி செஞ்சால் ஒரு தடவை வெற்றி அடையும். ஒரு கம்பெனியில் ஒரு நிரந்தரமான வேலை, ஒரு நல்ல ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை ஓரளவு போயிட்டுருக்கும். படித்து முடிச்சுட்டு இப்போ தான் பக்கமாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நிறையா போராட்டங்கள், நிறைய கஷ்டம், நிறையா கம்பெனி கம்பெனியாக போய் ஏறக்கூடிய நிலை இளைஞர்களுக்கு ஏற்படும். நல்ல ஒரு ஸ்டாண்டர்டாக முதலாளியாக இருக்கக்கூடியவர்கள், சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் ஓரளவு சிறப்பு தான். மாதச்சம்பளம் வாங்கக்கூடியவர்களுக்கும் ஓரளவு சிறப்பாக தான் இருக்கிறது. அஷ்டமத்திலே சனி பகவான் அமர்ந்து இரண்டாம் வீட்டை பாரி செய்து கொண்டிருக்கிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை பாரி செய்யும்போது நீங்கள் வார்த்தையை விட்டுறக்கூடாது. குடும்பமாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி இருப்பவர்களிடமும் இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்னு பேசக்கூடாது. அஷ்டமச்சனி இரண்டாம் வீட்டை வாரி செய்யும்போது உங்கள் பேச்சாலேயே நீங்கள் போய் மற்றவரிடம் மாட்டிக்குவீங்க. அகப்பட்டவனுக்கு அஷ்டமச்சனி என்று சொல்வார்கள் கடகராசி என்பர்கள். பேச்சில் மட்டும் அகப்பட்டு கொள்ளக்கூடாது. ஒரு வார்த்தை நீங்கள் தப்பாக சொன்னீங்கன்னா போதும், அதே உங்கள் வாழ்க்கையில் குழப்பங்களை கொடுத்துவிடும். இப்போ சனி பகவானுடன் செவ்வாய் பகவான் கூட்டணி சேரும்போது அஷ்டமச்சனி அஷ்டம செவ்வாய், எரியிற கொல்லியில் எண்ணெய் எடுத்து ஊற்றுன மாதிரி இருக்கும். திடு திடு திடுன்னு எரியும். கடகராசி அன்பர்களுக்கு மன அழுத்தமும் குழப்பமும் அதிகரிக்கும். இப்போ புதிய காரியங்களில் புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு நிதானமாக போயிட்டு வீடு திரும்பணும். ஏன்னா அஷ்டமத்திலே செவ்வாய் சனி இரண்டு பாவகிரகங்கள் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகளை கொடுத்துவிடும். உங்களுடைய வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாருக்கும் முன்னின்று செயல்படாதீங்க. இப்போ உங்களை வீட்டுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிற மாதிரி வில்லங்க வீடு தேடி வரும். கடகராசி என்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு 48 நாட்கள் வில்லங்க பிரச்சனை இல்லாமல் நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் கடப்பது நல்லது. கடகராசிக்கு தொழிற்ஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். சனி செவ்வாய் இரண்டு பாவகிரகங்கள் ஒரு வீட்டில் சேரும்போது கிரக யுத்தம். சுய ஜாதகத்தில் செவ்வாய் சனி இணைவு இருந்தால் குடும்பம், வாழ்க்கை, சொந்த பந்த உறவுகள், தொழில் வேலை போராட்டமாக அமைந்துவிடும். என்னப்பா இது வாழ்க்கை இப்படி இருக்குது, சொந்த பந்த உறவுகளிடமோ ஒரு ஒற்றுமை இல்லை, சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவரிடமும் ஒரு ஒற்றுமை இல்லை, நிலபுல சொத்துக்கள் வழியிலும் ஏகப்பட்ட வில்லங்க பிரச்சனை வருது அப்படின்னு நிறைய மன அழுத்தம் குழப்பங்களில் செவ்வாய் சனி கூட்டணி இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். கணவன் மனைவி பிரிவை ஏற்படுத்துவதும், உடல் சக்தி குறைவதும், உடலில் அடிபடுறதும், இரத்த காயங்களை ஏற்படுத்துவதும், பற்கள், எலும்பு, கை கால் மூட்டு வலியை கொடுப்பதும் இந்த சனி செவ்வாய் கூட்டணி. சொத்துக்களில் தீராத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது சனி செவ்வாய் கூட்டணி. அண்ணன் தம்பி ஒற்றுமை குறையும். கிரக சேர்க்கையிலே சனி செவ்வாய் சேர்க்கை தான் மிக கடுமையானது. தற்போது 30 வருடங்களுக்கு பிறகு சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் சஞ்சாரம் செய்கிறார். 2024 வருடம் மார்ச் 15 முதல் செவ்வாய் பகவான் கும்பராசியில் சனி மேல் சஞ்சாரம் செய்ய போகிறார்.
கும்பராசியில் சனிச்செவ்வாய் இணையும் போது தனி மனித சிந்தனை வெற்றிகள் குறையும். திருடர்கள் பயம் அதிகரிக்கும். அரசு வேலை அரசியல்வாதிகளுக்கு தொந்தரவுகள் தரும். காற்றால் மேகங்கள் கலையும். ஒரு பக்கம் நல்ல மழை பொழியும், ஒரு பக்கம் மழை இல்லாமல் வறட்சி ஏற்படும். ஒரு பக்கம் நல்லா கருகருன்னு இருக்கும், ஒரு பக்கம் குடிநீருக்கே பற்றாக்குறையாக ஏற்படும். அக்னி நெருப்பால் பயம் சேதம் ஏற்படும். வண்டி வாகன விபத்துகள் ஏற்பட வாய்ப்புண்டு. கடந்த ஜூலை மாதம் பெரு ரயில் விபத்து ஏற்பட்டது. அதே மாதிரி டிசம்பர் மாதம் பெருமழை வெள்ளம் ஏற்பட்டது. அப்போது சனிச்செவ்வாய் பார்வையில் இருந்தார்கள். இப்போ சனிச்செவ்வாய் ஒரு வீட்டில் கூட்டணி சேரப்போகிறார்கள். இந்த சனிச்செவ்வாய் கூட்டணி 12 ராசி அன்பர்களுக்குமே ஏதோ ஒரு வழியில் தனி மனிதன் முதல் குடும்பம் வரை பொதுமக்கள் வரை எல்லோருக்குமே ஏதோ ஒரு வழியில் தொந்தரவுகளை தரக்கூடியதாக இருக்கும். கடகராசிக்கு அஷ்டமம் 8ஆம் இடம். கடகராசி அன்பர்கள் இதுவரை வரவே வராது, கொடுத்த பணம் அவ்வளோதான் போனத்தான் அப்படின்னு நினச்சி கொண்டிருப்பவர்களுக்கு அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புண்டு. அதே மாதிரி விபத்துகளால் வர வேண்டிய பணம் வரும், இன்சூரன்ஸு பணம் வர வேண்டியது வரும். ஒரு சில நல்ல அதிர்ஷ்டங்களும் கடகராசி என்பவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கடகராசிக்கு ராஜ யோகாதிபதியே செவ்வாய் பகவான் தான். அவர் அஷ்டமாதிபதி சனியுடன் கூட்டணி சேரும்போது உங்களுக்கு அஷ்டம அவஸ்தைகளும் பெரும்பாலானவர்களுக்கு குறையும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர புத்தி நடந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி புத்தி நடந்துச்சுன்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அஷ்டம சனிக்கும் சந்திர புத்திக்கும் கடுமையான பாதகத்தை கொடுப்பதாக இருக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி சனி புத்தி நடந்துச்சுன்னா உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும். உடல் ஆரோக்கியத்திலும் நோய் தொந்தரவுகள் ஏற்படுத்தும். நிறைய மருத்துவ செலவுகள், நிறைய விரைய செலவுகளை ஏற்படுத்தும். கடகராசி அன்பர்கள் அஷ்டமத்திலே செவ்வாய் சனி கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இரவு நேர பயணங்களில் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். பணம் திருட்டு போகலாம், நகை திருட்டு போகலாம், உங்கள் பொருட்கள் ஏதாவது திருடு போவதற்கான வாய்ப்புகளும் அடுத்த 48 நாட்கள் இந்த செவ்வாய் சனி கூட்டணி அஷ்டமத்திலே நிகழும்போது கடகராசி என்பவர்களுக்கு ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு அவஸ்தைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. செவ்வாய் பகவான் 8ஆம் பார்வையால் 3ஆம் வீட்டை பார்வை செய்கிறார். கடகராசிக்கு 3வது வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். அதனால் புதிய முடிவுகள் புதிய முயற்சிகளில் கொஞ்சம் தொய்வு ஏற்படும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது கடகராசி என்பதற்கு நல்லது. 3ஆம் வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் 3ஆம் வீடும் 9ஆம் வீட்டிலையும் ராகு கேது அமர்ந்திருக்கும் பொழுது உங்களுக்கு நல்லது தான். செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செவ்வாய் பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை 2ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. பேச்சில் கவனம், வெட்டு வெடுக்குன்னு பட்டும் படாமல் யாராச்சும் பேசாதீங்க. கடகராசி என்பர்கள் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் என்று சொல்வார்கள். கடகராசி என்பர்கள் சொல்லால் சுடாமல் பார்த்து கொள்வது நல்லது. செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை லாபஸ்தானமான 11வது வீட்டின் மேல் விழுகிறது. புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய மன எண்ணங்களும் ஆசைகளும் ஒரு வழியில் நிறைவேறும். அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகளிடம் கடகராசி என்பர்கள் கொஞ்சம் தன்மையாக கனிவாக பணிவாக நடந்து கொள்வது நல்லது. உடன் பிறந்தவர்களிடம் கடகராசி என்பர்கள் அனுசரிப்பு எதிர்வரக்கூடிய 48 நாட்கள் செவ்வாய் பெயர்ச்சி காட்டுகிறது. ஏன்னா சகோதரக்காரகன் பூமி நிலக்காரகன் தான் செவ்வாய் பகவான். அவர் எந்த வீட்டில் எங்கே சஞ்சாரம் செய்தாலும் அதன் வழியில் ஒரு பாதகத்தை கொடுப்பார். அதனால் உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.